வணக்கம் நண்பர்களே, தமிழ் சிபி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம தமிழ் சிபியை காணலை அப்படின்னு வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்போ தான் சம்யுக்தா வராங்க. என்ன தமிழ், யாரை தேடிட்டு இருக்க? சிபியை தானே தேடிட்டு இருக்க. சிபி வந்து நான் வந்து இங்கே இருக்க நேரம் அவன் எங்கே போயிருப்பான், என்னோட பேபி என்னோட பேபி கண்டிப்பாக என்கிட்ட தான் இருப்பான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. என் ரூமில் என் கூட தான் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு வந்து சொன்ன உடனே இவ அப்படியே பேரிடிக்கணுங்க நம்ம தமிழுக்கு வந்து அமையுது. அதோட ஜனகமா என்னாச்சு தமிழ், ஏன் இப்படி இருக்க அப்படின்னு வந்து வராங்க. அப்போதான் எனக்கு இந்த வாழ்க்கையை நினச்சி கேவலமாக இருக்குமா, எனக்கு இதை பிடிக்கவே இல்லை அப்படின்னு வந்து நம்ம தமிழ் வந்து கெட்டி பிடிச்சி ஜனகம்மாவை கெட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட என்ன நடந்து அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போதான் நம்ம தமிழ் வந்து சொல்கிறாங்க, இந்த பாருங்க சம்யுக்தா ரூமில் சிபி இருக்காராம் அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. இதை கேட்டு அப்படியே வந்து நம்ம ஜனகம்மா ஆடி போகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் இந்த பிரச்சனையை என்கிட்ட விடு தமிழ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சம்யுக்தா ரூமுக்கு போய் வந்து நம்ம ஜனகம்மா வந்து பார்க்குறாங்க. அங்கே குடிபோதையில் வந்து நம்ம சிபி புலம்பிக்கிட்டு கட்டிலில் இருக்காங்க. அவங்கள தூக்கி வச்சு அப்படியே வந்து தடவி கொடுக்குறாங்க. அதோட வந்து அவங்கள அப்படியே வந்து தூங்க வச்சுக்கிட்டு இனி இதுக்கு மேலே வந்து இந்த சம்யுக்தா இங்கே இருக்கக்கூடாது, சிபி மேலே அவ் அவ சிபி அவ்வளோ ஒட்டுமொத்த கோபத்தையும் சம்யுக்தாட்ட காட்டி விரட்டி வீட்டை விட்டு துரத்தணும், அதுக்கு என்ன வழி உண்டோ அதை பண்ணுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல முடிவெடுக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. ஜனகம்மா நம்ம தமிழை பார்த்து, உன் வீட்டில் நீ தூங்கக்கூடாது, இனி உன் வீடு அதுதான், நீ அங்கே தான் வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட நம்ம தமிழ் சரி போகலாம் அப்படின்னு வந்து வந்தா என்ன ஆச்சு, என்ன அந்த சிபி சாரை காணல, எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு வந்து டைமை பார்த்துட்டே இருக்காங்க. அந்த நேரம் தான் சம்யுக்தா வராங்க. என்ன தமிழ், நீ என்ன பார்த்துட்டு இருக்க, நீ சிபியை காணோன்னு தேடிட்டு இருக்கியா? சிபி பேபி என்னோட ரூமில் என் கூட தான் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு, இன்னைக்கு என் ரூமில் என் கூட தான் தூங்க போற, இனி நீ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு உசுப்பேத்தி நீனே வந்து நாண்டுட்டு நின்று சாகணும், அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை அமைய போகுது. என்னையா நீ வந்து மணமேடையிலேருந்து துரத்திக்கிட்டு நீ வந்து சிபி கையால் தாலி கெட்டல கெட்டுனால அதுக்கு ஒவ்வொரு கணமும் நீ துடியா துடிக்கணும், அதுக்கு தான் இந்த தண்டனை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. நம்ம தமிழ் வந்து கதை அப்படியே நடுங்கி போய் நிற்கிறத நம்ம ஜனகம்மா பார்க்குறாங்க. என்னாச்சு, என்ன தமிழ், ஏன் இப்படி இருக்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான் எனக்கு இந்த வாழ்க்கையை நினச்சி கேவலமாக இருக்குமா, என்ன நடந்தது நீ சொல்லு என்ன அப்படின்னு வந்து கேட்க, இந்த பாருங்க சிபி வந்து சம்யுக்தா ரூம்ல இருக்காங்களாம், நான் சிபியை வந்து காணலை அப்படின்னு வந்து நினைச்சா இப்படி ஒரு கேடுகெட்ட வாழ்க்கை எனக்கு தேவையில்லைன்னு தோணுதுமா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டோன்னா நீ கவலைப்படாத, இதை கேட்டால் என்னாலே தாங்கிக்கிட முடியாது, சரி நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து ஜனகம்மா வந்து சம்யுக்தா ரூமுக்கு போறாங்க. சம்யுக்தா வந்து ஜனகம்மாவை பார்த்த உடனே நடுங்கி போறாங்க. என்ன இப்போ சம்யுக்தா உன்னோட ஆட்டம் எல்லாம் இங்கே செல்லுபடியாத, இந்த ஜனகாவுக்கிட்ட வந்து மோதணும்னு நீ நிற்காத, இங்கேருந்து இப்போ போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம் சிபியை பார்க்குறாங்க. அவங்க போதைக்கு அடிமையாகி அப்படியே வந்து சுருண்டு கட்டிலில் பிறந்து புலம்பிட்டே இருக்காங்க. இதை பார்க்குறாங்க. அவங்கள தூக்கி வச்சு அப்படியே தடவி கொடுக்குறாங்க. இந்த பாரு சிபி, உனக்கு நல்லது தான் நான் செய்திருக்கேன். இந்த சம்யுக்தா நல்லவ இல்லை, நான் அது கூடிய சீக்கிரம் உனக்கு வந்து புரிய வைப்பேன். இந்த சம்யுக்தா வந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தானா கண்டிப்பாக வந்து உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை பெருசாகி அதுக்கு பிறகு வந்து அவள் வந்து இந்த வீட்டையே கெடுத்து கண்டிப்பாக எல்லாம் அவள் சுருட்டிக்கிட்டு பொண்ணை வந்து நடு தெருவில் நிற்க வச்சிருவா அப்படின்னு வந்து எனக்கு நல்லாவே தெரியும். சம்யுக்தா அந்த வீட்டுக்கு ஆகாதவ, ஆனால் தமிழ் அப்படி இல்லை, உன்னோட சேர்ந்து வாழ்வா, உன்னை திருத்துவா. நீ இந்த வீட்டுக்கு நல்ல வாரிசாட்டு உன்னை கொண்டு வர பொறுப்பு அந்த தமிழ் கையில தான் இருக்குது. அவள் தமிழ் வந்து அதை செய்வா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் நான் தமிழை வந்து உனக்கு வந்து மனைவியாக்குனேன். இது புரிஞ்சிக்காம நீ ஏன் இப்படி வந்து நடந்துக்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படி தூக்கி வச்சு இப்போ நம்ம சிபியோட தலையை வருடி கொடுக்குறாங்க. அதே கணம் பார்த்தோன்னா ஜனகம்மா சம்யுக்தாவை இந்த ரூமில் இன்னைக்கு நீ வந்து ஸ்டே பண்ணக்கூடாது, இது என்னோட ஆர்டர், போ அப்படின்னு வந்து துரத்தி விடுறாங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம சிபி வந்து முழிச்சு பார்க்குறாங்க. என்னடா நான் சம்யுக்தா ரூமில் நடந்து இருக்கேன், எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து என்ன நான் வந்து போதை கு குடிச்சிருந்தேன் அவ்வளோதான், அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன் ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு இருக்க நேரம் தான் நம்ம ஜானு வந்து வராங்க. இந்த பாரு சிபி, இப்போ வந்து உனக்கு தமிழ் தான் வந்து ஒய்ஃபு, ஆனால் நீ வந்து அதை விட்டுக்கிட்டு இந்த சம்யுக்தாவை கூட்டிகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கு பிறகு இப்படி கூத்தடிச்சேன்னா நடக்குது வேற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஜானு, நான் அப்படி தான் நடப்பேன், எனக்கு தமிழ் வந்து வேண்டாம், நீ தான் வந்து தமிழ் கழுத்தில் தாலி கிட்ட வச்ச, அப்போ இது என்னோட வாழ்க்கை, நான் தானே முடிவெடுக்கணும், நான் இப்போ முடிவெடுக்க எனக்கு தமிழ் வேண்டாம், எனக்கு சம்யுக்தா தான் வேணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே வந்து நடுங்கி போகிறாங்க. என்ன இப்படியெல்லாம் நீ வந்து பேசுவியா, பேசுனா வந்து எனக்கு வந்து தமிழ் தான் இந்த வீட்டை வாழ வைக்க வந்தவா, எனக்கு தமிழ் வந்து இப்போ உனக்கு பொண்டாட்டி, அது வந்து நினைவு இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம தமிழை வந்து ஜனகம்மா வந்து கூட்டுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் சிபியை மாற்ற முடியும். ஒட்டுமொத்த கோவமும் அந்த சம்யுக்தா மீது திரும்பி சம்யுக்தாவை அவனே வீட்டை விட்டு துரத்தக்கூடிய நாள் வெகு சீக்கிரமாக வரும். வேணா பாரு தமிழ், அவன் உன்னை புரிஞ்சு ஏற்றுக்கிடுவான், உனக்கு கூட அவ்வளோ நெருக்கமாக அவன் வருவான், அந்த நாள் வரும் தமிழ், அதுவரை நீ பொறுமையாக இருந்து தான் தீரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம தமிழோட அம்மா இப்படியெல்லாம் நடந்து போச்சு, என் அண்ணன் பையன் என்ன மாதிரி கல்யாணம் பண்ணி அவ ஆசைப்பட்ட வாழ்க்கை வந்து கிடச்சி அதை வந்து வாழ முடியாமல் இருக்குது. அந்த தம்பி என்னைக்கு வந்து என்னோட பொண்ணை புரிஞ்சுக்கிடும், அதோட வந்து சொந்த அத்தை மக தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து ஏற்றுக்கிடணும். அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மாவும் என்னை ஏற்றுக்கிடணும் கடவுளே, ஏன்டா இப்படி பிரச்சனையெல்லாம் வருதா, ஆனால் இந்த கல்யாணம் நடந்ததுல எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்கங்க.